ராகுவோடு எங்கேயாவது இணைந்தால் தவறான மனோநிலைமையை கொடுப்பார். அதாவது அவதூறு, கெட்ட பெயர், அவமானம் இதெல்லாம் கொடுப்பார். காரணம், தீய கிரகத்தின் கூட்டு இருந்தாலே நல்ல கிரகம் செயல்படாமல் போகும். அதே போல் ராகு கேதுவோடு எந்த கிரகம் சம்பந்தப்பட்டாலும் அதோடைய கிரகணம் என்பது ஒரு தவறான அல்லது சுபம் இல்லாத ஒரு வேலை. அந்த நேரத்தில் நல்ல காரியங்கள் நம்ம செய்ய மாட்டோம். ஆக இந்த நிழல் கிரகங்கள் யாரோடு சேர்கிறார்களோ, இந்த 1, 5, 9 தான் மிக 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 முக்கியமானது. அதுதான் உங்களுடைய பிறவியையே தீர்மானமே செய்யும். இந்த இவர் தான் குழந்தையாக பிறக்க வேண்டும், இவருக்கு நாம் குழந்தையாக பிறக்க வேண்டும். ஏன்னா இது ரெண்டையும் நம்மளால் முடிவு பண்ண முடியாது. காரணம், திரிகோணஸ்தானம் என்பது ஃபிக்ஸடு, முடிவானது. இந்த கேந்திரஸ்தானங்கள் என்பது தான் மாற்றத்துக்கு உட்பட்டது. 1, 4, 7, 10. 4 என்பது கல்வி. உங்களுக்கு விருப்பப்பட்ட கல்வியை நீங்கள் கற்கலாம்.
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில ஜோதிடம் மற்றும் ஜாதகம் குறித்து நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக ஜோதிடர் லால்குடி கோபாலகிருஷ்ணன் அவர்கள் நம்ம கூட இணைந்திருக்காரு. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கு.
சார், இன்றைய நிகழ்ச்சியில இந்த வர்க்கோத்தம பலன் அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல இந்த வர்க்கோத்தமம் அப்படின்னா என்ன, அதற்கான ஒரு விளக்கம் எங்களுக்காக கொடுங்க சார்.
வணக்கம். லால்குடி சப்தரிஷீஸ்வரர் அருளால் உலக மக்கள் நலம் பெற வேண்டும். வர்க்கோத்தமம் மிக மிக முக்கியமான விஷயம். அது வர்க்கோத்தமத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் பலமானவை. எப்படின்னா, ராசியில் போடுறோம் நவாம்சம்னு ரெண்டு பார்த்துருப்பீங்க, அம்ச கட்டம்னுவாங்க, நவாம்சம்னு சொல்கிறதுன்ட்டு. ராசியிலும் அம்சத்திலையும் ஒரே ராசியிலேயே ஒரே இடத்திலேயே ஒரு கிரகம் இருக்குமே ஆனால் அது பேர் வர்க்கோத்தம். பொதுவாக நம்ம வர்மத்தில் தொடுவர்மம் படுவர்மம் அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா? அப்போது முக்கியமான வர்ம புள்ளிகள் அப்படின்னு சொன்னால் 12. இதே 12 தான் இங்கேயும் வரும் ஜாதகத்திலையும். எப்படின்னா, குரு பகவான் கடகராசியில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. கடகராசியில் குரு பகவான் உச்சம். ஆனால் எல்லா இடத்துலையும் உச்சமா அப்படின்னா கிடையாது.
இப்போ புனர்பூசம் 4ஆம் பாதம், புனர்பூசம் 4ஆம் பாதம் நவாம்சத்துலேயும் அதே கடகத்தில் தான் வரும். அதுபோல் வரும்போது அது வர்க்கோத்தம புள்ளின்னு பேர். அந்த வர்க்கோத்தம புள்ளியில் இருக்கக்கூடிய கிரகம் ராசிலையும் அதே தான், நவாம்சத்துலேயும் அதே தான். அப்படி இருக்கும்போது அந்த கிரகத்தின் பலம் இரட்டிப்பாகும்.
இது சுப பலனா இருக்குமா சார்?
அப்படின்னு அவசியம் கிடையாது. அதாவது வலிமையானதுன்னா நல்லதுன்னு அர்த்தமே கிடையாது. கெடுதலாக இருந்தால் வலிமையாக கெடுதல் செய்யும், நல்லதாக இருந்தால் வலிமையாக நல்லது செய்யும். இதுதான் புரிஞ்சுக்கணும் நம்ம. அதாவது வலிமைனா நல்லது, நீசம்னா அப்படி கிடையவே கிடையாது. வலிமையானா நல்ல பலனை வலிமையாக செய்யும், கெடுதல்னா வலிமையாக கெட்ட பலனை பண்ணும். அது கிரகத்தின் பலத்தை பொறுத்தது, வலிமையை பொறுத்தது, அது எங்கே உட்கார்றதுன்ற இடத்தை பொறுத்து தான் அது.
நீங்க சொல்லக்கூடிய பலன்கள் இப்போ ஒவ்வொரு கட்டத்துல இருக்கும்போது என்ன மாதிரியான பலாபலன்களை கொடுக்கும் சார்?
அதாவது உச்சம் அடையக்கூடிய கிரகம் அது அதிக பலமான பலனை கொடுக்கும். இப்போ சூரியன், சந்திரன் அது போல உள்ள கிரகங்கள் சில சில இடங்களில் நன்மை செய்யும். அது மட்டும் இல்லை, சேர்க்கைன்னு ஒரு பலன் உண்டு, கிரக சேர்க்கைன்னு. அது எந்த கிரகத்தோடு சேர்ந்து இருக்கிறது. இப்போ நல்ல கிரகமே தீய கிரகத்தோடு சேர்ந்ததுன்னு வச்சுக்கோங்க. அப்போது கன்றுக்குட்டி பன்றிக்குட்டியோடு சேர்ந்தது மாதிரி, அப்போ அதோடைய பலாபலன் கெட்டு போகும். உதாரணத்துக்கு குரு விசேஷமான நல்ல கிரகம், அவர் ராகுவோடு எங்கேயாவது இணைந்தால் தவறான மனோநிலைமையை கொடுப்பார். அதாவது அவதூறு, கெட்ட பெயர், அவமானம் இதெல்லாம் கொடுப்பார். காரணம், ராகு ஒரு நீச கிரகம், குரு ஒரு நல்ல கிரகம், தர்மத்தை பற்றி பேசுவது. ராகு அதுக்கு எதிர்ப்புறமாக இருப்பது. அப்போது தீயவரோடு சேரும்போது நல்ல கிரகமும் கெட்டு போகும். இப்போது ஒரு பானையில் பால் இருக்குது, அதை கெடுக்கிறதுக்கு ஒரு துளி விஷம் போதும். எந்த காலத்திலும் விஷம் பாலாக மாறாது, பால் தான் விஷமாக மாறும். அப்போது தீய கிரகத்தின் கூட்டு இருந்தாலே நல்ல கிரகம் செயல்படாமல் போகும். அதே போல் ராகு கேதுவோடு எந்த கிரகம் சம்பந்தப்பட்டாலும் அதோடைய சுய தன்மையை இழந்துவிடும்.
காரணம், சூரியனோடும் சந்திரனோடும் இந்த நிழல் கிரகங்கள் சேரும்போது வருவது தான் கிரகணம். கிரகணம் என்பது பொதுவாக ஈவன் இறை வழிபாடு கூட நம்ம செய்ய மாட்டோம், கோவில்லாம் மூடி இருக்கும். அப்போ கிரகணம் என்பது ஒரு தவறான அல்லது சுபம் இல்லாத ஒரு வேலை. அந்த நேரத்தில் நல்ல காரியங்கள் நம்ம செய்ய மாட்டோம். ஆக இந்த நிழல் கிரகங்கள் யாரோடு சேர்கிறார்களோ அவர்களுடைய இயல்பை கெடுத்து விடுவார்கள். அந்த வீட்டை முழுவதுமாக அவர்களுடைய ஆட்சியில் எடுத்துட்டுருவாங்க. பொதுவாகவே ராகு 12இல் ஒருவருக்கு இருக்கார் அப்படின்னு சொன்னால் வெளிநாடு செல்லும் யோகம் இருக்கும். காரணம், ஒரு காலத்தில் சிறைச்சாலையெல்லாம் கிடையாது. இவங்க என்ன பண்ணுவாங்க, இந்தியாவில் ஏதாவது தவறு செய்தால் அந்தமான் தீவுக்கு அனுப்பிச்சிருவாங்க. அதாவது நாடு கடத்தப்படுவது, அது ஒரு விதத்தில் தண்டனை. ஆனால் நல்ல அமைப்பில் இருந்தால் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அதாவது 3ஆம் பாவம், 9ஆம் பாவம், 12ஆம் பாவம், இது மூன்றும் ஒருவருக்கு ஏதாவது ஒரு விதத்தில் சேர்ந்து இருந்து ராகுவும் இணைந்தால் வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் வரும்.
இதுல இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருந்தா என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்கும்?
அதாவதுங்க, பூர்வ புண்ணியஸ்தானம் 2 இருக்கு. 5ஆம் இடமும் பூர்வ புண்ணியஸ்தானம், 9ஆம் இடமும் பூர்வ புண்ணியஸ்தானம். ஏன் அது ரெண்டுத்தை மட்டும்தான் பூர்வ புண்ணியஸ்தானம் சொல்றதுன்னா, 5ஆம் இடம் புத்திரபாவம். நல்ல கர்மா பண்ணாதான் நல்ல குழந்தைகள் பிறப்பார்கள். 9ஆம் பாவம் தந்தை. நல்ல கர்மா செய்தால்தான் நல்ல தந்தைக்கு நம் குழந்தையாக பிறக்க முடியும். இந்த 1, 5, 9 தான் மிக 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 முக்கியமானது. அதுதான் உங்களுடைய பிறவியையே தீர்மானமே செய்யும். இந்த இவர் தான் குழந்தையாக பிறக்க வேண்டும், இவருக்கு நாம் குழந்தையாக பிறக்க வேண்டும். ஏன்னா இது ரெண்டையும் நம்மளால் முடிவு பண்ண முடியாது. காரணம், இந்த குழந்தைகள் தான் பிறப்பார்னோ இந்த தந்தைக்கு தான் நான் பிறப்பேன் என்றோ யாராலையுமே முடிவு செய்ய முடியாது. அந்த இடத்துல முயற்சிகள் பயனற்றது. உண்மையிலேயே முயற்சிகள் என்பது கேந்திரஸ்தானங்களில் தான் பண்ண முடியும். பரிகாரமே கேந்திரஸ்தானத்துக்கு தான் பண்ண முடியும், திருகோணஸ்தானத்துக்கு பண்ண முடியாது. காரணம், திருகோணஸ்தானம் என்பது ஃபிக்ஸடு, முடிவானது. இந்த கேந்திரஸ்தானங்கள் என்பது தான் மாற்றத்துக்கு உட்பட்டது. 1, 4, 7, 10. 4 என்பது கல்வி, உங்களுக்கு விருப்பப்பட்ட கல்வியை நீங்கள் கற்கலாம். 7 மனைவி, நீங்கள் விருப்பப்பட்ட பெண்ணை மணந்து கொள்ளலாம். 10 தொழில், நீங்கள் விருப்பப்பட்ட தொழிலை செய்யலாம். ஆனால் தந்தையோ மகனையோ நீங்கள் முடிவு பண்ண முடியாது. அப்போ முடிவு பண்ணக்கூடியது எல்லாமே கேந்திரம், முடிவு பண்ண முடியாதது திரிகோணம்.
இதுதான் வந்து பேசிக்.
ஸோ இன்றைய நிகழ்ச்சியில ஜோதிடம் சார்ந்து எங்களுக்கு இருக்கக்கூடிய நிறைய சந்தேகங்களுக்கு ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. நன்றி சார்.
நன்றி.